ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குரு முரளி என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்கள், இன்றைக்கு பார்க்கக்கூடிய பொதுவான பலன் ஜனவரி மாத பலன். ஜனவரி மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போகுது? நம்ம தொடர்ந்து ஆங்கில மாத பலன் பார்க்கிறோம், தமிழ் மாத பார்க்கிறோம். எல்லா வருட மாத பலனுக்கும் நிறைய குரு சுக்கிரன் ஜோதி நேயர்களுக்கு நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. இந்த வரக்கூடிய இந்த ஜனவரி மாசம் ஆங்கில மாத ஆங்கில புத்தாண்டுல முத மாசம் ஜனவரி மாசம் தான். இது எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது? மெயினா இதுல வரக்கூடிய முகூர்த்த நாள் மூணே முகூர்த்தம் தாங்க அந்த ஜனவரி மாசத்துல வருது. அதாவது பாத்தீங்கன்னா பத்தொன்பதாம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது, தேய்பிறை முகூர்த்தம் தான். அடுத்து இருபதாம் தேதி பாத்தீங்கன்னா ஒரு ஒரு முகூர்த்தம் வருது. முப்பத்தி ஓராம் தேதி பாத்தீங்கன்னா வளர்பிறை முகூர்த்தம் வருது. இது மூணு முகூர்த்தம் தான் மெயினா இந்த ஜனவரி மாசத்துலதான். பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா போகி பண்டிகைன்னு சொல்லுவாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா தைப்பொங்கல், தை பிறந்தா வழி பறக்குன்னு சொல்லுவாங்கல்ல. நம்முடைய உல அதாவது நம்முடைய தமிழ்நாட்டுல பொங்கல் பண்டிகைங்கிறது ஒரு மெயினான ஒரு விசேஷமான ஒரு காலம். நான் தை மாச பலனா அதை டீட்டெயிலாக சொல்றேன். இந்த பண்டிகை வந்து பாத்தீங்கன்னா பதினாலாம் தேதி வருது. எல்லாருமே கண்டிப்பாக மகா சங்காரந்தின்னு சொல்லுவாங்க அதுக்கு பேரு. இந்த தைப்பொங்கலை விசேஷமாக கொண்டாடுங்க. அனைவருக்குமே பொங்கல் நல்வாழ்த்துக்கள். குரு சுக்கிரன் ஜோதிடன் ஜோதிட டிவி நேர்பாக சார்பாக. அடுத்து பாத்தீங்கன்னா மாட்டுப்பொங்கல் சொல்லுவாங்க. அந்த நம்மளுடைய உழவர் மாட்டுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா மாட்டுப்பொங்கல் வச்சு ரொம்ப வழிபாடு பண்ணுவாங்க. அடுத்ததான் உழவர் திருநாள், அதாவது பதினா பதினாறாம் தேதி பார்த்தீங்கன்னா உழவர் திருநாள்னு ஒண்ணு வருது. அதாவது மஞ்சு விரட்டு ஊர்ல கிராமத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமா இருக்கும். இந்த பண்டிகை எல்லாமே கலந்துக்குங்க. அது பார்த்தீங்கன்னா தை அமாவாசை இருபத்தி ஒன்பதாம் தேதி பயங்கரமான ஒரு அமாவாசை. பித்தர்களுக்கு தான் நீங்க அமாவாசை தர்ப்பணமே கொடுக்கலன்னா அந்த தை மாசம் கொடுத்தா ரொம்ப பலனுங்கிறாங்க. அதாவது ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை, இந்த மூன்று அமாவாசை கண்டிப்பா இறந்த முன்னோருக்கு நம்ம திதி கொடுத்தே ஆகணும். இது பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி வருது. அதாவது ஜனவரி மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி. இதுதான் இந்த விசேஷ காலங்கள். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷபராசி என்பர்களே, பொதுவாக ரிஷபராசி கால புருஷனுடைய இரண்டாவது ராசி தாங்க இந்த ரிஷபராசி. எப்போதுமே சரி குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ராசி ரிஷபராசி தான்.
குடும்பத்தை பத்தி ரொம்ப யோசிப்பாங்க. தன்னுடைய ஃபேமிலிக்காக எல்லாமே இழக்கக்கூடிய ஒரே கேரக்டர் எந்த ராசினா ரிஷபம் தான். அதான் காலபுருஷனுக்கு அது இரண்டாவது ராசியா வருது. அப்ப குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திச்சு அறிவாற்றல் உள்ள ஒரு ராசி இந்த ரிஷபத்தை சொல்லலாம். ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க ரிஷப ராசிக்காரங்க, எப்பவும் எடுத்துக்கங்க, எதுலையுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. ஒரு தைரிய குணமும் தன்னம்பிக்கை குணமும் எல்லாமே இந்த ரிஷபத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க ரிஷபம். எப்போதுமே அந்த குணம் அப்படியே இருக்கும். இவங்களுக்கு எந்த வேலையும் நீங்க சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. அதிகமாக அந்த கலை இசையை ரொம்ப விரும்பக்கூடிய ஒரே ராசி எதுனா இந்த ரிஷப ராசி மட்டும்தான். அப்படி ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த ஜனவரி மாசம் எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போறார், இதை பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொது பலன் தான். நீங்க ராசி ரிஷப ராசி இருப்பீங்க, ஆனா லக்னம் ஒரு சில பேர் ஒரே லக்னத்தை எல்லாருமே பிறக்க முடியாதுங்க. ஒவ்வொருத்தருமே நம்ம ஒவ்வொரு லக்னத்துல பிறந்திருப்போம். அந்த லக்ன அடிப்படையில இப்ப எந்த இந்த இப்ப என்ன திசா புத்தி நடக்கும் பாருங்க. திசையை விட்டுருங்க, என்ன புத்தி நடத்துது மட்டும் பாருங்க. இந்த ஜனவரி மாசத்துல உங்களுக்கு எந்த புத்தி நடத்துது, எந்த கிரகம் புத்தி நடத்துறா, அவர் நல்லா வரா கெட்டவரா சொல்லி உங்க லக்னத்துல இருந்து பார்க்கணும். அவர் நல்லா இருந்தா நல்ல பலனை கொடுப்பாரு, அங்கேயே பலவீனம் இருந்தா பலவீனம் கொடுப்பாரு. அதனால எல்லா வீடியும் என்ன சொல்லுவோம்னா ஒரு பொது பலனா பாருங்க. உங்களுடைய விதிஜாதத்தை கம்பேர் பண்ணி பார்த்துட்டு பலன் எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலன் பார்க்கலாம். இப்ப இந்த கிரகம் இப்ப பார்ப்போம். அதாவது இந்த ஜனவரி மாசத்துல எந்தெந்த கிரகம் எங்கெங்க சஞ்சாரம் செய்யறாங்க. உங்க ராசியிலே பாருங்க, குரு பகவான் வந்து அக்ரமா சஞ்சாரம் செய்யறாரு. மூணாம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அதாவது கடக ராசியில. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அதாவது கன்னிகா ராசியில. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் இடத்துல சூரியன் புதன் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க. உங்களுக்கு பத்தாம் பாவத்துல பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் சனி பகவான் சேர்ந்து சஞ்சாரம். கும்பராசியில பதினோராம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சூரிய பகவான் ஒன்பதாம் பாவத்துக்கு பயிற்சி ஆக போறாரு. கரெக்டா பாத்தீங்கன்னா பதினாலாம் தேதிக்கு அப்புறம் ஜனவரி மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் பயிற்சி ஆகி டைரக்டாக மகரத்துக்கு ஒன்பதாம் இடத்துக்கு பாக்கியஸ்தானத்துக்கு போறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஓராம் தேதி செவ்வாய் வந்து வக்ரமாயி மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதாவது புனர்பூச நட்சத்திரத்துல இருந்து பயிற்சியாகி வக்ரமாயி மிதுன ராசிக்கு போறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா இருபத்தி நாலாம் தேதி புதன் பகவானும் சேர்ந்து ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாங்க. இதான் இந்த மாசத்துடைய பயிற்சிகள். என்னை பொறுத்தவரைக்கும் சுக்கிர பகவான் தான் உங்களுடைய ராசி அதிபதி. அவர் தான் முடிவு பண்ணுவார் உங்களுக்கு எது எந்த பலனை எப்படி கொடுக்கணும் என்ன பண்ணணுங்கிற உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிர பகவான் தான் பார்க்கணும். அவர் எங்க போயிருக்காருன்னா பத்தாம் பாதத்துல சனி பகவான் சுக்கிரன் சனி சேர்ந்து இணைஞ்சிருக்கு பாருங்க. இது மிகப்பெரிய ஒரு யோகம்னு சொல்லுவேன். ஏன்னா சனியும் சுக்கிரன் ரொம்ப நட்பு கிரகங்கள். ஏன்னா உங்களுக்கு என்னை பொறுத்தவரையும் ரிஷபராசிக்கு ஒன்பதுக்கும் பத்து கூட தானே சனி சனி பகவான். அப்ப சனி பகவான் கெடுக்கக்கூடிய கிரகமே கிடையாது. உங்களுக்கு ஏழரை சனியும் கிடையாது, எந்த இதுவுமே கிடையாது. அப்ப என்னை பொறுத்த ரிஷபராசிக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கணும். ஏன் கிடைக்கணும்னா இதுல ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்குன்னா சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிருக்காரு. ஆல்ரெடி நான் சனி வக்ர நிவர்த்தி வச்சு போட்டிருந்தேன் பாத்தீங்களா. இப்ப சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகி சுக்கிரனும் சனியும் இணைஞ்சிருக்கும் போது அவர் பத்தாம் இடத்துல இருந்து நாலாம் இடத்தை ஏழாம் பார்வையா ரெண்டு கிரகம் பார்க்கும்போது இது மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்குது. அப்ப இங்க நிறைய பேருக்கு நம்ம கெட்ட பலன் சொல்லக்கூடாது. எடுத்தவொடனே ரிஷபத்துக்கு அப்படி இப்படின்னு சொல்லக்கூடாது. அது ஒரு பத்தாம் பாவத்துல இருக்கிறதுனால பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவங்கள் தேடி வரணும் இப்படி சொல்லணும். சனியுடைய வீட்டுல இருக்கிறதுனால ஒரு லாபம் வரப்போகுதுன்னு சொல்லணும். ஏன்னா அது காலப்புருஷன் பதினோராம் வீட்டுல போயிட்டு இந்த சுக்கிர பகவான் இங்க லாபம் வருதுன்னு சொல்லணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இடம் சேஞ்ச், இடமாற்றங்கள், ஒரு சுபகாரியம், சுப செலவு, எப்ப எப்ப வந்து கொஞ்சம் நல்ல பலன் பாக்குறேன்னா அந்த நவம்பர் மாசத்துல கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா நல்ல பலன் பாக்குறீங்க. அதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, நான் ஓப்பனா சொல்றேன். இந்த டிசம்பர் மாசம்னா பாருங்க கொஞ்சம் நல்ல பலன் பார்த்துருப்பீங்க. டிசம்பர் அஞ்சாம் தேதி ஆறாம் தேதிக்கு அப்புறம் நல்ல பலன் பார்த்துருப்பீங்க. இருந்தாலுமே உங்களுக்கு இதுக்கு முன்னாடி என்ன ஒரு பலனை கொடுத்தாருன்னா, அந்த குரு பகவான் உங்க ராசியில வக்ரமா இருப்பது ஒரு சில பேருக்கு ஜாதகத்துல அசுர குரு தேவகுரும் பகைக்கிறன்னு சொல்லுவாங்க. ஜாதகத்துல யாருக்கு குரு சரியா இல்லையா அவங்க எல்லாம் பாருங்க எதிர்பார்த்த லாபங்கள் இன்கம் சார்ந்த விஷயம் பெருசா இருந்திருக்காது. ஒரு மருத்துவ செலவுகள், ஒரு விரைய செலவுகள், காலில் அடிபடுறது, அடுத்து பெருங்கொண்ட பணத்தை கொடுத்து அந்த பணத்தை வாங்க முடியாம தவிக்கிறது, படிப்பு கல்வி மந்தம் பண்றது, வேலை உத்தியோகத்தை இடத்த மாத்துறது, வேலை உத்தியோகம் நிரந்தரமா அமையாம ஒரு தடுமாற்றத்தை பாக்குறது. நீங்க ஏதாச்சும் மனசுல கற்பனை பண்ணி வச்சிருப்பீங்க, அந்த கற்பனை வந்து வீணா போறது. ஏதாச்சும் நீங்க ஒரு ஒரு பிளான் பண்ணி வச்சிருப்பீங்க, அந்த பிளானுக்கு மாறாக அது நடக்கிறது. இது மாதிரி அமைப்புல நிறைய பேருக்கு இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு நடந்துச்சு, இல்லைன்னு நான் சொல்லவே கிடையாது. எதிர்பார்த்த தன லாபம் பெருசா இல்லை. இந்த குரு வந்து ஒரு சில பேருக்கு யா சரியா இல்லைன்னா குரு வந்து ஒரு ஒரு வருஷமா போட்டு படுத்தி எடுக்கிறாரு, எதுவுமே லாபத்தை கொடுக்க முடியல. ஒரு எதிர்பாராத பிரச்சனை, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் இது மாதிரிதான் பாக்குறாங்க. டாக்குமெண்ட் பிரச்சனை, இடம் பிரச்சனை, இது மாதிரிதான் பார்த்துட்டு இருந்தாங்க. இனிமே தாங்க உங்களுக்கு நல்ல நேரம் வருது. ஏன்னா உங்க ராசியை நோக்கி வந்துகிட்டே இருப்பார் சுக்கிரமன், கவலையப்படாதீங்க. ஏன்னா சனியோட சேர்ந்து சுக்கிரன் இணைவது மிகப்பெரிய ஒரு யோகம் நான் சொல்லுவேன். நான் கெட்ட பலனை சொல்ல மாட்டேன். நீங்க பட்ட கஷ்டத்துக்கு இனிமே நல்ல பலன் உங்களுக்கு இருக்குது. கரெக்டா ஃபாலோ பண்ணி அடிச்சா ஒரு அடி தரமான அடி அடிக்கலாம். என்ன பொறுத்த சனியோட சேர்ந்துட்டாரா, இப்ப சனி பகவான் பாருங்க, அவரு பொதுவா பாருங்க ஏன் நல்லா இருக்குன்னா, சுக்கிர பகவான் போகக்கூடிய நட்சத்திரம் பாத்தீங்கன்னா எடுத்தவன் அவிட்டம், அடுத்து பார்த்தா சதயம், ஃபுல்லாவே சதயத்துலதான் போவார். ராகுவுடைய நட்சத்திரத்துல போவாரு. அந்த ராகு உங்களுக்கு பதினோராம் இடத்துல இருக்கிறனால பொருளாதார வருமானம் சூப்பரா இருக்கும். என்னுடைய முதல் பலனை அதை சொல்லுவேன். ராகுவுடைய கால்கள்ல இந்த சுக்கிர பகவான் போறதுனால வருமானங்கள் லாபங்கள் பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகி வர்றதுக்கு இந்த ரிஷபராசிக்கு இந்த வருஷம் இந்த ஆரம்ப மாதம், அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல முதல் மாதம் ஜனவரி மாசமே டாப்பா கொண்டு போயிடுவார். அப்ப இன்கம் குறையாது. ஏதாச்சும் சேமிக்கு சேமிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் சிந்தனை உங்களுக்குள்ள வந்துடும், வேற ஒண்ணும் கிடையாது. ஏதாச்சும் நம்ம சேமிக்கணும், இந்த வருஷத்துல இருந்து நம்ம முன்னேறணும் அப்படிங்கிற எண்ணங்கள் மைண்ட்ல ஓடும், பிரம்மாண்டமா கற்பனை ஓடும். பாத்துக்குங்க. ஆல்ரெடி நீங்க கற்பனைக்காரர் தான். ரிஷபத்தை எடுத்தாவே கற்பனை கலை எல்லாமே பாருங்க சூப்பரா இருப்பாங்க இவங்க எப்போதுமே. இனிமே கற்பனை பயங்கரமா பிரம்மாண்டமா உங்க மனசுக்குள்ள ஓடும். இந்த வருஷத்துல இருந்து ஆரம்பத்துல இருந்து நம்ம பிரம்மாண்டமா ஏதாச்சும் நம்ம சாதிக்கணுங்கிற மைண்ட் செட் உங்களுக்கு வந்துடும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு பாருங்க ப்ரொமோஷன். இப்ப வேலை பாக்குறீங்க, உத்தியோகம் பாக்குறீங்க, அந்த உத்தியோகத்துல ஜனவரி மாசத்துக்கு அப்புறம் எனக்கு ஏதாச்சும் நல்லது நடக்குமா அப்படிங்கிற பிளான்ல இருப்பீங்கல்ல, அவங்க எல்லாம் உத்தியோகத்துல உயர் பதவி ப்ரொமோஷன் எல்லாமே தேடி வருது. நான் கண்டிப்பா சொல்லுவேன், ரிஷபத்தை பொறுத்தவரை தடல்னு சொல்லுவேன். உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரொமோஷன், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் வருது, அமைப்பா இருக்குது உங்களுக்கு. ஏன்னா சனி பகவானும் சேர்ந்து இருக்கிறனால வீட்டுல சுபகாரியம் சுப செலவு நடக்குங்கிற அமைப்பு உண்டு. அப்ப வெளிநாட்டுல வேலை பார்க்குறேன், நான் வெளியூர்ல வேலை பார்க்குறேன், எனக்கு ரொம்ப ஒரு ஒரே கம்பெனில இத்தனை பல வருஷம் வேலை பார்க்குறேன், எனக்கு பின்னாடி வேலை பார்த்தவங்கன்னா ப்ரொமோஷன் போயிட்டாங்க, ஆனா எனக்கு எதுவுமே நடக்கல, என்ன காரணம், நான் என்ன தப்பு செஞ்சேன் அப்படிங்கிற சிந்தனை நிறைய பேருக்கு ஓடும். இப்ப கொடுப்பாரு பாருங்க பிரம்மாண்டமான ஒரு சிந்தனை. ஜாதகத்துல ராகு இருந்தா இப்ப ப்ரொமோஷன் வேலை பார்க்கறவங்களுக்குலாம், வெளியூரா இருந்தா சரி, இங்க வேலை பார்க்கறவங்க சரி, ப்ரொமோஷன் தேடி வரும். வேலை கிடைக்காத அனைவருக்குமே வேலை கிடைக்கணும், அப்படிதான் விதி அமைப்பு.
ஏன்னா பதினோராம் வீட்டுல இருந்தா ஒரு இடத்த மாத்தணும், வேலை மாற்றம், தொழில் மாற்றம் ஏதாச்சும் வரணும் ஜனவரி மாசத்துக்கு அப்புறம். இதான் விதி அமைப்பு இருக்குது. அப்ப இது எல்லாமே நல்லா இருக்கும் பாருங்க. பொருளாதார வருமானம் நல்லா போகுது, வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் இருக்கு, உங்களுக்கு பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே தேடி வருது பாருங்க. அப்ப ஜனவரியில நம்ம கெட்ட பலன் சொல்றோம். ஏன்னா நட்சத்திரத்தை நட்ச அது போகக்கூடிய நட்சத்திரத்தை வச்சு நான் உங்களுக்கு பலன் சொல்றேன். அதனால நல்ல ஒரு அனு அனுகூலம் கண்டிப்பா இருக்கு. ஏன்னா எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது ரிஷபராசி, அதனால சொல்றேன். இப்ப சுப செலவு, சுபகாரியங்கள் இது எல்லாமே பண்ணக்கூடிய அமைப்பும் வரும். என்னை பொறுத்த எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். இப்ப திருமண பேச்சு பேசுறாங்கன்னா கண்டிப்பா திருமணங்கள் கைக்கூடி வரலாம். பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் திருமணம் பண்ணலாம். ஜனவரி பதினெட்டுக்கு அப்புறம் திருமணங்கள் நிறைய வீட்டுல நடக்கக்கூடிய அமைப்பு வரலாம். பத்தொன்பது இருபதாம் தேதிலாம் பாருங்க, நிறைய திருமண பேச்சு பேசி கண்டிப்பா சாதகமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது முதல் திருமணம் சரி, இல்ல இரண்டாவது திருமணம் சரி, காதல் திருமணம்னா கைக்கூடி வரும். ஏன் கைக்கூடி வரும் சொல்லுங்க? கரெக்டா இந்த இருபத்தி நாலாம் தேதிக்கு அப்புறம் புதன் வந்து பெயர்ச்சியாகி ஒன்பதாம் தேதிக்கு போறாரு. அப்ப காதல் திருமணம், பொருளாதார வருமானம், இது எல்லாமே நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியம், இது எல்லாமே சாதகமா வர்றது வாய்ப்பு இருக்கு. பூர்வீக சொத்து, பூர்வீகத்துல அந்த வழக்கு பிரச்சனை இருக்கு பாத்தீங்களா, அந்த வழக்கெல்லாம் ஒரு முடிவுக்கு வந்துடும். இந்த கோர்ட்டு கேஸ்ன்னு நிறைய பேர் அலைஞ்சிட்டாங்க ரிஷபராசிக்காரங்க. அந்த அலைச்சல்லாம் இருக்காது. இது எல்லாமே நல்லா அனுகூலமா வரக்கூடிய அமைப்பு என்னைய பொறுத்தவரை ரிஷபத்துக்கு சூப்பரா இருக்கு, பாத்துக்கோங்க. நான் எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். ரிஷபத்தை பொறுத்தவரை எந்த ஒரு கெட்ட பலன் நான் சொல்லக்கூடிய அமைப்பு இப்ப இல்ல. நல்ல நேரமா போய்கிட்டு இருக்கு. கரெக்டா பிளான் பண்ணி போனா கண்டிப்பா ஜெயிக்கலாம். அதே மாதிரி பாருங்க, படிக்கக்கூடிய மாணவ என்ன படிப்புகள் எல்லாம் எந்த ஒரு தடையிலும் நீங்க கவலையப்படாதீங்க. எந்த சப்ஜெக்ட் இருந்தாலும் சரி, நல்ல ஒரு எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வரும். வெளிநாட்டுல படிச்சாலும் சரி, வெளியூர்ல படிச்சாலும் சரி, நிறைய பேரும் நிறைய பேருக்கு அரசாங்க வேலைகள் இதுக்கப்புறம் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. நான் சொன்ன டேட்டுக்கு அப்புறம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, ஜனவரி பதினாலுக்கு அப்புறம் நிறைய பேருக்கு ஒன்பதாம் இடத்துல சூரிய பகவான் போகும்போது கண்டிப்பாக அரசாங்க தொடர்பு மூலமாக உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கலாம். இப்ப அரசாங்க வேலை நிறைய பேருக்கு முயற்சி பண்ணா கண்டிப்பா சாதகமா வரலாம் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அரசியல்வாதியும் சரி, அரசாங்கம் ரெண்டையுமே நான் மூவ் பண்ண சொல்றேன், கண்டிப்பா பண்ணுங்க. எந்த ஒரு தடையும் இல்லை. இப்ப நான் வீடு கட்டுறேன், இடம் வாங்குறேன், பூமி வாங்குறேன்னா கண்டிப்பா அந்த வாங்கக்கூடிய யோகத்தை நீ மிஸ் பண்ணிடாதீங்க. பதினாலாம் தேதிக்கு அப்புறம் மூர்த்த போடுங்க. பதினஞ்சு பதினெட்டுக்கு அப்புறம் பாருங்க. ஸோ நான் வீடு கட்டக்கூடிய பிளான் இருந்தா கண்டிப்பா மூர்த்த காலம் ஊனுங்க. சர சர சரன்னு வீடு கட்டிக்கிட்டே இருக்கலாம். கண்டிப்பா வீடோ இடமோ வண்டியோ வாகனமோ மாற்றக்கூடிய யோகம், வாங்குற யோகம் ஆல்ரெடி வாங்கிட்டு இருப்பீங்க, இல்லைன்னா வாங்க மாட்டீங்க. இப்ப தை மாசத்துக்கு அப்புறம் வாங்கலாம் பிளான் இருக்கும்ல, பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் பண்ணிக்கோங்க. பத்தொன்பது இருபதுங்க பண்ணிக்கோங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். தொழிலும் சூப்பரா இருக்கும். தொழில் இல்லாம நல்ல ஒரு மாற்றம் வரும். எப்படிப்பட்ட உடம்பு சார்ந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, மருத்துவ செலவுமே இருக்காதுங்க. எங்க போய் வேணாலும் லோன் கேளுங்க, எது சம்பந்தமான லோன் கேளுங்க, கடன் உதவி உடனே கிடைக்கக்கூடிய அமைப்பு வருது. வெளிநாடு வெளியூர் யோகங்கள் எல்லாத்தையும் தேடி வருது. திடீர் அதிர்ஷ்டம் நிறைய பேருக்கு இருக்கு பாருங்க ரிஷபத்துக்கு என்னைய பொறுத்தவரை. ஏன்னா சனி பகவான் சேர்ந்துட்டாரு, அவர் ராகுடைய காலில் போறதுனால, சுக்கிர பகவானுக்கு போறதுனால இப்ப அந்த லாட்ரி யோகம் வெளிநாட்டுல முயற்சினா கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க, சாதகமா வர வாய்ப்பு இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதக தசாபதி வந்து முயற்சி பண்ணுங்க, லாபங்கள் உண்டு.
அதே மாதிரி பாருங்க, commission agency business, computer business, I T I field, மருத்துவர்கள், காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள், இவங்கெல்லாம் நல்ல ஒரு மாற்றம் வருது. இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை எல்லாமே நல்லா வருது. பெண்களுக்கு எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் வருது. மெயினா விளையாட்டுத்துறை சிறந்து விளங்கக்கூடிய நேரமா வருது பாத்துக்கோங்க. என்னை பொறுத்தவரை என்னை பொறுத்தவரை ரிஷபத்துக்கு நான் எந்த ஒரு கெட்ட பலன் நான் சொல்லக்கூடிய அமைப்பு இல்லை. டைமிங் சூப்பரா இருக்கு, கண்டிப்பா ஃபாலோ பண்ணி போனா ஆரம்ப ஜனவரி மாசமே அற்புதமா இருக்கும். இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது இவருடைய முதல் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க, இரண்டாம் பாதத்துல பிறந்தவங்க. தன்னுடைய குடும்பம் ஃபேமிலி நிறைய சிந்திப்பீங்க. ஃபேமிலிக்காக எதையுமே இழக்கக்கூடிய கேரக்டரா இருப்பீங்க. அம்மா மேல குடும்பத்துல நிறைய அக்கறை காட்டக்கூடிய குணம் இருக்கும். வெளிநாடு வெளியூர் யோகம் நிறைய பேர் போகக்கூடிய அமைப்பு தான் வருது பாருங்க. குடும்பத்துல ஒரு மனக்குழப்பம், ஒரு மன சஞ்சலம் இருந்திருக்கும். வருமான தடுமாற்றம் இருந்திருக்கும். உங்க பேச்சால ஒரு சுர ஒரு குழப்பம் இருந்திருக்கும். குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு பண்ணிருப்பீங்க. நிறைய ஒரு தடைகளை கண்டிப்பா சந்திச்சிருப்பீங்க. கேட்டா சொல்லுவாங்க, அதாவது ரிஷபராசிக்கார கேட்டா சொல்லுவாங்க, ஆமாங்க வம்பு வழக்கு பிரச்சனையை பார்த்தேன், எதிர்பாராத ஒரு பிரச்சனை சந்திச்சேன், எதிர்பாராத ஒரு கண்ணத்தை சந்திச்சேன், நிறைய வருமான தடை வந்துச்சு, ரொம்ப கஷ்டப்பட்டேன் அப்படிங்கிற வார்த்தை இருக்கும். ஆனா பதினஞ்சாம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் வருது. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் தேடி வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி, உத்தியோகத்தில் உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே தேடி வருது. அரசாங்க வேலை கிடைக்குது, அரசு மூலம் அனுகூலம் வருது, அனுகூலம் வருது. அதே மாதிரி எந்த காரியம் இருந்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு, பாத்துக்கோங்க. அதாவது இந்த கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவருக்கு நான் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் நல்ல ஒரு எதிர்காலம் கண்டிப்பா உண்டு, ஜனவரி பதினாலுக்கு அப்புறம். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கார்த்திகை வந்து ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க நிறைய கற்பனை நிறைய இருக்கும். குடும்பம் குடும்பம் ஃபேமிலி நிறைய சிந்திப்பீங்க. உங்களை மாதிரி யாரும் கற்பனை பண்ண முடியாது. குடும்பத்தை எடுத்து அனுசரிச்சு பார்க்கக்கூடிய குணமும் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். இனிமேல் ரோஹிணியில பிறந்தவங்க நல்ல டைம் வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே தேடி வருது. எந்த காரியம் இருந்தாலும் உங்க பக்கம் வெற்றியா வருது. இனிமேல் நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்காரு. ரோஹிணியில பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் வருது. அதே மாதிரி படிப்பு கல்வியா இருந்தாலும் சரி, வேலையா இருந்தாலும் சரி, தொழிலா இருந்தாலும் சரி, நல்ல ஒரு மாற்றம் வருது. மெயினா உணவு சம்பந்தப்பட்ட தொழில், கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட வேலை, ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி, இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அப்ப எல்லாமே ஒரு நல்ல ஒரு அனுகூலமா வரக்கூடிய நேரமாக அமையுது. அடுத்து பாத்தீங்கன்னா மிருகசீரத்துல பிறந்தவங்க ரொம்ப தைரியமான குணம், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தன்மானத்தோடு இருப்பாங்க. தன்னுடைய குடும்பத்து மேல கணவன் மனைவியில நிறைய அக்கறை எடுத்துப்பாங்க. வீடு, இடம், பூமியில் உள்ள பிரச்சனை சரியாகுதுங்க. எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் வருது. ஆனா இடம் வாங்குறது, பூமி வாங்குற யோகமும் உங்களுக்கு வருது. டாக்குமெண்ட், கோர்ட்டு கேஸ், வழக்கு பிரச்சனை சரியாகுது. திருமண வாழ்க்கை நல்லா இருக்குது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு உடம்பு ஆரோக்கியம் கொஞ்சம் நல்லா இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இப்ப முன்னாடி மாதிரி இருந்ததை விட இப்ப கொஞ்சம் உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், தொழில் சார்ந்த விஷயங்கள், படிப்பு கல்வி சார்ந்த விஷயங்கள் எல்லாமே நல்லா இருக்குது. இனிமே போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பதை வரக்கூடிய அமைப்பை அழகா அமைச்சு கொடுக்கிறார். அதாவது மிருகசீரத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் உண்டு. மெயினா மருத்துவர்கள், இந்த எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை பார்க்கக்கூடியவங்க எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றம் வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்கிறார். வரக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய ஜனவரி மாத பலன் மிகப்பெரிய ஒரு வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.